ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயன் அத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மனோகருக்கு நிலாவோட ரூமில் சோழன் போயிட்டு தூங்குறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. பயங்கரமாக டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காரு. அப்படி டென்ஷன் ஆகும்போது நெஞ்சு பிடிக்கிறாரு. அப்பா என்னாச்சு அப்படின்னு. ஒன்றும் இல்லைடா, ஒரு மாதிரி நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டென்ஷனா இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமாப்பா, ஏதாவது பண்ணுதா அப்படின்னு பயப்படுறாரு தாஸ். அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, என்னை கொஞ்சம் அங்கே உட்கார வை அப்படின்றாங்க. என்னப்பா அந்த அளவுக்கு வலிக்குதுன்னா வாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னும், இல்லை இல்லை வேண்டாம், நிலா இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்கா, அவள் பயப்படுவா, வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்கப்பா அப்படின்ட்டு. நீங்கள் எதுக்குப்பா இப்போ இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவங்க வீட்டில் அவங்க ரெண்டு பேரும் ஒரே ரூம்குள்ளே தானே இருந்திருப்பாங்க அப்படின்றாங்க. இப்போ அது இல்லை பிரச்சனை, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூமில் கூட இருக்கட்டும், ஏன் நிலாவுக்கு ஒரு குழந்தை கூட பிறக்கட்டும், எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் சோழன் கூட அவளை வாழவே விட மாட்டேன், எனக்கு நிலா ஏன் பொண்ணா வேணும், அதுக்காக தான் இப்போவே இந்த ஏற்பாடெல்லாம் அப்படின்னு. அப்புறம் எதுக்குப்பா நீங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. புரியாமல் பேசாத தாஸ், ரொம்ப நாள் கழிச்சு நிலாவை நான் சமாதானப்படுத்துறதுக்காகவும் சூழ்ச்சி பண்ணி தான் அவளை நம்ம கூட தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எப்படி அவளை மட்டும் கூப்பிட முடியும்? ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காக கூப்பிட்டேன், எப்படியும் வரமாட்டேன்னு சொல்லுவான். ஏன்னா என்கிட்ட தான் சவால் விட்டுருக்கான்ல, ரெண்டு பேரும் பேசும்போது நம்ம ஏதாவது பண்ணுவோன்னு அவனுக்கு தெரியும், அவமானப்படுத்துவோன்னு தெரியும். ஆனாலும் அவன் வரேன்னு கிளம்பி வரான் அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு. சரி விடுங்கப்பா, டென்ஷன் ஆகாதீங்க, இது ஒரு விஷயத்தை வச்சு அவங்களால எதுவும் பண்ண போறது பண்ண முடிய போறதில்ல அப்படின்றாரு. எனக்கு என்னமோ பயங்கர டென்ஷனாக இருக்குடா அப்படின்ட்டு. சரிங்கப்பா விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு. சரி வாங்கப்பா தூங்கலாம் வாங்க, ரூமில் கூப்பிட்டு போகிறேன், ரூம் கூப்பிட்டு போகிறேன், இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா அப்படின்னு தாஸ் கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே போகிறேன், நீ போடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மதி வராங்க. என்னாச்சு, ஏன் மாமா இப்படி உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு கொஞ்சம் ஷாக் ஆகி கேட்குறாங்க. அவருக்கு நெஞ்சு வலிக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு. என்னாச்சு மாமா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்கவும், இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னாச்சு, ஏன் இந்த நேரத்தில் வெளியே வந்திருக்கேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ கயல் இருக்காளே, நீங்கள் தான் வரணுமா, உங்கள் கூட தான் படுத்து தூங்குவாளாமா, அதான் கேட்டு சொ கேட்டுட்டு போகலான்னு வந்தேன், நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு வருவீங்கன்னு அப்படின்றாங்க. சரி குழந்தை தேடுறா, நீங்கள் போடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம மனோகர் சொல்கிறாரு. சரிங்கப்பா எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க, ஃபோன் பண்ணுங்கள், இந்த இங்கே பாருங்கள், இங்கே தான் உங்களோட ஃபோனை சார்ஜ் ப போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லவும், சரிடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மனோகர் அப்படியே சாஞ்சி உட்கார்றாரு. அப்போது அவருக்கு பழைய விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அதாவது நிலாவை அவர் எப்படியெல்லாம் வளர்த்தாரு அப்படிங்கிறது, காலேஜுக்கு போகும்போதாக இருக்கட்டும், ஸ்கூலுக்கு போகும்போதாக இருக்கட்டும், அவ்வளோ ஏன் சூர்யாவை கல்யாணம் பண்ணுறதுக்காக அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ என்ன இன்சிடென்ட்ஸ்லாம் நடந்துச்சு, சோழன் எப்போ லைஃப்பில் வந்தார் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறாரு. அவருக்கு அதை நினைக்க நினைக்க கோபம் அதிகமாகுது. அப்போ தான் நிலாவை எப்படியெல்லாம் வளர்த்தோம், எப்படியெல்லாம் ஆளாக்கி அவளை சும் ரொம்ப சந்தோஷமாக வாழ வைக்கிறதுக்கு ஆசைப்பட்டோம், ஆனால் இப்படி போய் அந்த மோசமான ஒரு குடும்பத்தில் கொஞ்சம் அது வீடுன்னு சொல்லவே முடியாது, இடிஞ்சு போன ஒரு சு பயங்கர குட்டிச்சவறு மாதிரி இருக்குது, அந்த வீட்டில் போய் வாழ்ந்துட்டு இருக்காளே, இப்படி வாழ வைக்கிறதுக்காக நம்ம நிலாவை அப்படியெல்லாம் பாராட்டி சீராட்டி வளர்த்தோன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. அதை யோசிச்சுட்டே இருக்கும்போது அவருக்கு நெஞ்சு வலி அதிகமாகுது. நெஞ்சு என்ன அதிகமாக வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கலான்னு எந்திரிக்கிறாரு. அவரால் எந்திரிக்கவே முடியல.
தாஸ் யாராவது இருக்கீங்களா தாஸ் அப்படின்லாம் சொல்லி கூப்பிடுறாங்க. தேனு தேனுன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. யாருக்குமே காதில் விழுகலை. எல்லாம் ரூமில் போய் படுத்துட்டாங்களே. அப்போது இப்போது நம்ம சோழன் ஒரு நேரமாக எந்திரிக்கிறாரு. நிலாவை பார்த்தா தூங்கிட்டு இருக்காங்க. வாட்டர் பாட்டில் எங்கே இருக்குன்னு தெரியல, தண்ணியை காணுமே அப்படின்னு சொல்லி தேடுறாரு. அவருக்கு ரொம்ப தாகமாக இருக்குது வேற. அதுவும் இல்லாமல் சாப்பாடு வேற கம்மியாக சாப்பிட்டதுனால பசிக்குது அவருக்கு. தண்ணியாவது குடிப்போமே அப்படின்னு தேடுறாரு. வாட்டர் பாட்டில் கிடைக்கல. அதுக்கப்புறமா நிலா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் நிலா கண் விழிக்கிறது இல்லை. சரி கிச்சன் தான் நமக்கே தெரியுமே, இந்த வீடு என்ன பழக்கப்பட்ட வீடு தானே அப்படின்னு சொல்லி வெளியே போகிறாரு. வெளியே போனால் நம்ம மனோகர் வந்து நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அலறிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு ஓடி வராங்க. நான் உன்னை சும்மா விடமாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அலறாரு அவரு. அப்போ கூட கோவத்தை தான் காமிக்கிறாரு. என்னாச்சு அங்கிள், நீங்கள் என்ன சும்மா விடலன்னா பரவாயில்ல, உங்களுக்கு என்னாச்சு, நெஞ்சு வலிக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் என் ஃபோன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனா எதுக்கு அப்படின்னு தாஸ்க்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சிக்னல் பண்ணுறாரு. கொஞ்சம் கொஞ்சம் சொல்லவும் செய்கிறாரு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியுது நம்ம சோழனுக்கு. என்னாச்சு உங்களுக்கு உடம்பு முடியலையா அப்படின்னு கேட்குறாங்க. நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் ப்ளீஸ் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் மனோகர் வர முடியாதுன்னு சொல்லிடுறாரு அவர் கூட. அதுக்கப்புறம் நிலாவை போய் எழுப்புறாங்க. அவங்க நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிம்மதியாக தூங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சோழனுக்கு தோணுது. இருந்தாலும் அவர் வந்தாருன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலாம், அவர் தான் வரமாட்டுறாரே, ஒருவேளை நம்மளா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனால் கூட ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி நம்ம பக்கம் திருப்பி விட்டுருவாங்க, பேசாமல் நம்ம நிலாவை கூட்டிகிட்டு போகிறதா நல்லது அப்படின்னு யோசிச்சு பரவாயில்ல எழுப்பிடலான்னு நிலா எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. என்னங்க இந்த நேரத்தில் எதுக்கு எழுப்புறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அங்கே உங்கள் அப்பா அப்படின்னு. அப்பாவுக்கு என்னாச்சு அப்படின்னு எந்திரிச்சு உட்காடுறாங்க. அவர் நெஞ்சு வலி போல இருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாங்கன்னு கேட்டால் கூப் கூப்பிட்டா வரமாட்டுறாரு, வாங்க கொஞ்சம் அப்படின்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா அவர் அதிக வலி அவருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மூச்சு திணறுது. என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா அப்படின்னா தெரியலமா அப்படின்னு சொல்கிறாரு. நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு அழுத்துறாரு, ரொம்ப வலிக்குது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம், ரெகுலராக பார்க்குற டாக்டர் கிட்ட போயிடலாம் அப்படின்னு சொல்லி வேகமாக கார் எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. சீக்கிரமாகவே ரீச்சும் பண்ணிடுறாரு சோழன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரில் வச்சு அவரை கூப்பிட்டு போகும்போது சோழனை பார்க்குறாங்க நம்ம மனோகர். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உள்ளே போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, டாக்டர் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்து என்னாச்சு, எதனால் அவருக்கு நெஞ்சு வலி வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சோழன் இருந்துட்டு, இல்லை நான் தண்ணி குடிக்கிறதுக்காக கிச்சனுக்கு வெளியே வந்தேன், அப்போது அவர் சோஃபாவில் உட்காந்துட்டு நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாரு, ஏதோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாருன்னு தோணுச்சு, என்னவா இருக்கும் ஏன் அப்படியே உட்காந்துட்டு இருக்காருன்னு பக்கத்தில் போய் பார்த்தா அவர் நெஞ்சு வலின்னு சொல்லி சிக்னல் பண்ணாரு. தாஸ்க்கு ஃபோன் பண்ணணும், ஃபோன் எடுத்து கொடுன்னு கேட்டாரு. சரி தாஸ்க்கு எதுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு கூப்பிட்டேன், அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் தான் நான் நிலாவை எழுப்பினேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் நிலாவுக்கு ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னே புரியுது. நீங்கள் வரும்போதே அவர் ஆல்ரெடி நெஞ்சு வலியில துடிச்சிக்கிட்டு இருந்தாரா அப்படின்னும் போது ஆமா அப்படின்ட்டு. அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லலை, அவர் ஏன் தனியாக வெளியே உட்காந்துட்டு இருக்கணும், போய் தூங்கியிருக்கணும்ல அப்படின்லாம் நிலா யோசிச்சுட்டு இருக்காங்க. சோழன்கிட்டையும் இதை பற்றி புலம்புறாங்க. நிலாவுக்கு எது நிலா அப்பாவுக்கு எதுவும் ஆகாது, நீ ஒன்றும் கவலைப்படாத, என்ன வர எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இப்போது டாக்டர் வராரு.
என்னாச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்கவும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சொல்கிறோம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டாக்டர் ஒருத்தரை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட ஏதோ டிஸ்கஸ் பண்ணுறாங்க, ஏதோ பேசிக்கிறாங்க, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு நிலா அழுதுகிட்டே இருக்காங்க. அழாதீங்க, எதுவும் பயப்படுற மாதிரி இருக்காது, நான் தான் ஆரம்பத்திலே பார்த்துட்டேன்னு சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. ஒருவேளை ஹார்ட் அட்டாக்காக இருக்குமா அப்படின்னு நம்ம நிலா வந்து பயப்படுறாங்க. ஐயோ அவர் தங்கமான மனுஷன்ல, அவருக்கு இந்த மாதிரிலாம் ஆகாது நிலா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு நிலாவை சமாதானப்படுத்துறதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு சோழன். அதுக்கப்புறம் அந்த டாக்டர் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கட்டுங்க அப்படின்றாங்க. நாங்கள் பணம் எதுவும் எடுத்துகிட்டு வரல, அவரை தான் உங்களுக்கு தெரியும்ல டாக்டர் அப்படின்னு சொல்லவும், இல்லை எனக்கு தெரியாது அப்படின்ட்டு. இல்லை எப்போவுமே நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வருவோம், ஃபேமிலி டாக்டர் இங்கே தான் இருக்காரு மிஸ்டர் ராமநாதன் அப்படின்னும், அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு அப்படின்னு. நிலா வந்து மறுபடியும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ப்ளீஸ் அழாதீங்க அப்படின்னு. ஃபேமிலி டாக்டர்னு சொல்கிறீங்க, அவர் ரிட்டையர் ஆன விஷயம் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு அவங்க கேட்கும்போது, இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் மந்த் இந்த ஊரில் இல்லை, அதனால அவங்களுக்கு டீட்டெயிலாக எதுவுமே தெரியல. இப்போ சோழன் இருந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு. ஓகே சார் நாங்கள் கட்டிடுறோம், நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு. கட்டுங்க, அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போயிடுறாரு. இப்போ சோழனுக்கு வந்து டென்ஷனாக இருக்குது. உங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு தாஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் எடுக்கிறது இல்லை, மதியம் ஃபோன் எடுக்கிறது இல்லை, நம்ம தேனோட ஃபோனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் எங்கேயோ போகிறாரு. போயிட்டு ஃபோன் பண்ணுறாரு யார் யாருக்கோ. ஆனால் அமௌண்ட் வந்து அவரோட அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. இப்போ போயிட்டு பே பண்ணிடுறாங்க. ரிசிப்ட் எடுத்துகிட்டு வந்து கையில் வச்சுக்கிட்டு சார் பே பண்ணியாச்சு அப்படின்றாங்க. ஓகே குட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நிலாவுக்கு டென்ஷன் அதிகமாக இருக்குது. அதனால கேட்குறாங்க பணம் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கட்டியாச்சுங்க அப்படின்னு. அதான் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ பண்ண விடுங்க, அவர் சரியானா போதாதா அப்படின்னு சொல்கிறாங்க. Thanks அப்படின்னு சொல்லவும், ஏங்க ஏங்க இப்படி thanks சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க உட்காருங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு தண்ணி எடுத்துகிட்டு வந்து குடிக்க சொல்கிறாங்க நிலாவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மனோகருக்கு பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது, மைல்டு அட்டாக் தான். அவர் அவரால் வந்து இந்த வலியை தாங்க முடியல, ஏதோ டிப்ரெஷன்னால வந்திருக்கு, ஏதாவது பிரச்சனையா வீட்டில் அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் தான் அந்த வலியே வந்திருக்கும் போல இருக்கு, என்ன யோசிச்சுதான் நிலாவோட ரூம்குள்ளே நான் போயிட்டேன்னு அப்படின்னு உள்ளுக்குள்ளே யோசிக்கிறாரு சோழன். ஆனால் அதை பற்றி வெளியே யாருக்கிட்டையும் சொல்லிக்கிறது இல்லை. அவரை நாங்கள் பார்க்கலாமா அப்படின்னு, தாராளமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நிலாவும் சோழனும் உள்ளே போகிறாங்க. போயிட்டு பேசும்போது நம்ம சோழனை ஒரு மாதிரி பார்க்குறாங்க மனோகர். ஒரு பக்கம் நம்மளை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தானே அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க, இன்னொரு பக்கம் கடுப்பாகவும் ஆகுது அவங்களுக்கு. அப்போ வந்து ஒரு டாக்டர் செக்அப் பண்ணுறதுக்காக வராங்க. எப்படி இருக்கீங்க மனோகர் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபைன் அப்படின்னு சொல்லவும், சூப்பர், நீங்கள் கரெக்டான நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டீங்க, அதனால உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு. சிவியர் அட்டாக்கா அப்படின்னு கேட்குறாங்க மனோகர். மைல்டு அட்டாக் தான், ஆனால் அதுவே உங்களால் தாங்க முடியல, உங்களுக்கு ஏற்கனவே ஹார்ட் ப்ராப்ளம் இருந்திருக்கு, நீங்கள் தான் அதை கண்டுக்காமல் விட்டுருக்கீங்க அப்படின்னு. இல்லை நான் ரெகுலராக செக்அப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்றாரு மனோகர். தெரியலங்க, ரிப்போர்ட்டில் அப்படி தான் வந்திருக்கு, என்ன பிரச்சனைன்னு தெரியல, பட் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக கிரிட்டிக்கலாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போவே உங்களுக்கு பெயின் குறையல அப்படின்னவும் நாங்கள் பயந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, எதுவாக இருந்தாலும் நர்ஸ் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு வெளியே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க டாக்டர் இவங்க கிட்ட. அதுக்கப்புறம் சோழன் வந்துட்டு ஓகேவா, நல்லா இருக்கீங்கல்ல, வலி இல்லைல்ல அப்படின்னும் வலிக்கலை அப்படின்னு நம்ம மனோகர் சொல்றாரு. இப்போ நம்ம நிலா வந்து ரொம்ப thanks சோழன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கண்ணில் எடுத்து ஒத்துறாங்க. என்னாச்சு நிலா, ஏன் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் மட்டும் அப்பாவை பார்க்கலனா கண்டிப்பாக அப்பாவை நம்மளால் காப்பாற்றவே முடிஞ்சிருக்காது, எவ்வளோ சீரியஸ் ஆயிருக்கும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அழுகுறாங்க. அழாதடா அப்படின்னு மனோகர் சமாதானப்படுத்துறாரு. இல்லைப்பா நான் நல்லா தூங்கிட்டேன், வீட்டில் எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு, சோழன் ஏதோ தண்ணி குடிக்கிறதுக்காக வெளியே வந்திருக்காரு, ஒருவேளை அவர் வரலனா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ நிலா விடுங்க, என்ன நான் ஏதோ என் உயிரை கொடுத்து காப்பாத்தின மாதிரி சொல்றீங்க, யாரா இருந்தாலும் அதை தானே பண்ணுவாங்க, இதுக்கு போய் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு அங்கிள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு நிலாவை வெளியே கூப்பிட்டு போறாங்க. பாத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சோழனை பத்தி மனோகர் யோசிக்கிறாரு, நம்ம எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கோம், இந்த வீட்டுக்கு வந்து ஒரு நாயை நடத்துற மாதிரி நடத்தணும், கீழே உட்காரு அப்படின்னு, ப்ளஸ் டபுள் கேம் ஆடணும், ஸோ நிலா முன்னாடி ஒரு மாதிரியும் அவள் இல்லாத போது ஒரு மாதிரியும் அவனை நிறைய அவமானப்படுத்தணும், அதாவது நாய் படுக்கிற ஷெட்டில் டிரைவர் படுக்கிற ஷெட்டில் தான் படுக்க வைக்கணும் இவனை அப்படின்லாம் சொல்லி எவ்வளோ கேவலப்படுத்திருக்கோம். ஆனால் அவன் தான் இப்போ நம்ம உயிரை காப்பாற்றிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் உள்ளுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக நினைக்கிறாரு சோழனை நினச்சி. நல்ல மனசு இருக்கிறதுனால தானே இந்த பையன் வந்து எதையும் மனசில் வச்சுக்காம நம்ம உயிரை காப்பாற்றிருக்கான் அப்படிங்கிற மாதிரி. அப்போவும் சோ மனோகர் வந்து கூட வர முடியாது, நான் பார்த்துக்கிறேன், தாசை கூப்பிடு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் கூட நம்ம சோழன் வந்து நிலாவை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணி அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து காப்பாற்றிருக்க முடியாதுங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நிலா திரும்ப திரும்ப அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போ எதுக்கு அழுவுறீங்க, அவர் தான் சரியாயிட்டார்ல, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் வெளியே வரலன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்ட்டு. ஐயோ இப்போ தானேங்க உள்ளே சொன்னீங்க அப்படின்றாங்க. இல்லை சோழன், உண்மையிலே பெரிய விஷயம், நம்ம இங்கே வரணும்னு இருந்திருக்கு, எங்கள் அப்பாவை நீங்கள் காப்பாற்றணும்னு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுகியே நிறுத்தல அவங்க. இங்கே பாருங்க, இப்படி அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு. என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. எதுவும் பண்ண முடியாதுங்க, அழாதீங்கன்னு தான் சொல்ல முடியும், ப்ளீஸ் அழாதீங்க அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நிலா சிரிச்சிடுறாங்க. ஏதாவது பேசி சிரிக்க வச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பின் என்னங்க, அவர் தான் நல்லா இருக்கார்ல, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, கெட்டது ஏதோ நடந்திரு நடந்திருந்தா என்ன ஆகுறது அப்படின்னு யோசிச்சு அழுகிறத விட்டுட்டு கெட்டது நடக்கலல்ல, நல்லது நடந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்படலாமேங்க அப்படின்றாங்க. ஸோ இந்த விஷயம், அதாவது இவர் எது பேசினாலும் ஒரு கருத்தா பேசுறாரு. அது மட்டும் இல்லை, அந்த வார்த்தைகள் எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் சிரிக்க வச்சிருது அப்படிங்கிறது எல்லாத்தையும். ஸோ சோழன்கிட்டயும் நல்ல குட் குவாலிட்டிஸ் இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தினால அவர் பொய் சொல்றாரு. அவரை வந்து தன்னைத்தானே பெருமை பீத்திக்கிற அந்த மாதிரி ஒரு மனநிலைமையில அவர் அந்த மாதிரி பண்றாரு. மற்றபடி கோல சோழனுமே வந்து நல்ல குட் ஹார்ட் தான் அப்படிங்கிற மாதிரி நிலா புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா சோழனை வந்து விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்துட்டு நாளைக்கு காலையிலேயே கூட நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம், அப்சர்வேஷனில் ரெண்டு நாள் வச்சிருந்துட்டு கூப்பிட்டு போகிறதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மைல்டு அட்டாக் தான், அவரால் அந்த வலி தாங்க முடியல, ஹார்ட் வீக்காக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
நீங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ஈவினிங் வரைக்குமாவது இங்கே இருந்து கூட்டிகிட்டு போனால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிடுறேன் அப்படின்னு நிலா ஃபோன் பண்ணுறாங்க. அப்போவும் நம்ம தாஸ் வந்து ஃபோனே எடுக்கிறதில்ல. இப்போது நான் நான் வேணால் போய் கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. அவர் வந்து என்ன பண்ண போகிறாரு, விடுங்க, அதான் சரியாயிட்டார்ல, நம்ம ஈவினிங் வரைக்கும் இருந்தால் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு. எங்க எங்கள் வீட்டில் எல்லாரும் செவன் ஓ கிளாக் மேலே தூங்க மாட்டாங்க, எந்திரிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னீங்க, ஏன் இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் அவங்க யாரும் ஃபோனை பார்க்கல அப்படின்னு கேட்குறாங்க. தெரியலிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாஸ் காலையில் எந்திரிச்ச உடனேவும் ஃபோனை எடுத்து பார்க்குறாரு. என்ன நிலா ஃபோன் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு, என்னவா இருக்கும், இந்த சோழன் ஏதாவது வம்பு பண்ணியிருப்பானா அப்படின்லாம் சொல்லிட்டு பயப்படுறாங்க. என்னவா இருக்கும்னு வெளியே வந்து பார்க்குறாங்க. நிலா நிலா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நிலா வந்து வீட்டில் இல்லை. வெளியே போய் பார்த்தா கார் இல்லை, மனோகர் இல்லை, நிலா சோழன் யாருமே இல்லை. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, மா அப்பாவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேனுக்கிட்ட கேட்குறாங்க. இல்லையேடா, நான் எங்கேயாவது வெளியில வாக்கிங் ஜாகிங் போயிருப்பாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. என் உங்கள் ஃபோன் எங்கே அப்படின்னு கேட்கவும் ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. அவங்க ஃபோனுக்கும் மிஸ்டு கால் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம தாஸ் இருந்துட்டு நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. அண்ணன் தான் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. நிலா எங்கே இருக்கீங்க, எங்கே அப்பாவையும் காணோம், உன்னையும் காணோம், சோழனும் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் மூணு பேரும் ஹாஸ்பிட்டலில் இருக்கோம் அப்படின்ட்டு. நிலா என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாண்ணே பிரச்சனை தான் அப்படின்னு. என்னாச்சு அப்படின்னு பதறாரு. ஒன்றும் இல்லை, இப்போ ஓகே தான், எதுவும் பிரச்சனை இல்லை, சரியாயிடுச்சு அப்படின்னு. என்னன்னு சொல்லு முதல்ல அப்படின்னு கோவப்படுறாரு. அண்ணன் இருண்ணே, நீ உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வா அப்படின்னு ஹாஸ்பிட்டல் அட்ரஸை சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, அப்பா எங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீங்கள் நேரில் வாங்க நான் சொல்கிறேன் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இவங்களுக்கா பயங்கர டென்ஷன், அப்பாவுக்கு தான் ஏதோ பிரச்சனை போல இருக்கு, நைட்டே வேற நெஞ்சு வலின்னு சொன்னார், ஏதாவதுனா கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் படுத்துட்டேன், என்னாச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பதறாங்க இவங்க. என்னடா என்னடா சொல்கிற நீ, என்னையாவது எழுப்பிருக்கலாம்ல, நானாவது பார்த்துக்கிட்டு இருந்திருப்பேன், ஏன்டா நீ அவருக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி உள்ளே போன அப்படின்னு கத்துறாங்க இவங்க. இல்லைம்மா கையில் அழுதுகிட்டே இருக்கான்னு சொல்லி மதி சொன்னா, அதுக்காக தான் நான் உள்ளே போனேன், நல்லா தூங்கிட்டேன் போல இருக்கு, நிலா ஃபோன் பண்ணும்போதும் எடுக்கலன்னு, என்ன டைமுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா அப்படின்றாங்க. இங்கே நின்று பேசுறதை விட நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் இருந்துட்டு அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிருப்பாங்க நேரம், நீங்கள் உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, அவருக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு அப்படின்றாங்க. ஆமாம் சொல்லியிருக்கலாம், ஏதோ சொல்லலை நான் டென்ஷனில் அப்படின்றாங்க. நீங்கள் ஃபோனை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன் பேசுகிறாரு. அவர் அட்டன் பண்ணிட்டு, நிலா சொல்லு நிலா வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பதற்றமாக பேசுகிறாங்க. எங்க எங்க நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, நல்லா தான் இருக்காரு அப்பா, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவருக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தோம், இப்போ நல்லா தான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தாஸுக்கு உயிரே வருது. அதுக்கப்புறம் ஓரமாக காரை நிறுத்திட்டு ரிலாக்ஸ் ஆகுறாரு. என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி தேனு கேட்குறாங்க. என்னாச்சு அப்படின்னு நம்ம மதியும் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, அப்பா நல்லா தான் இருக்காரா அப்படின்னு கூலாக சொல்கிறாரு. என்னடா இதுக்குடா இவ்வளோ டென்ஷன் பண்ணாங்க அவங்க, அப்பா நல்லா இருக்காருன்னா அப்போ எதுக்குடா அவ ஹாஸ்பிட்டலுக்கு வர சொன்னா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் தான் சொன்னல அவர் நெஞ்சு வலின்னு சொன்னார், இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா அவன் எதுக்கு அவனை எதுக்கு கூட்டிகிட்டு போனா அப்படின்னு கேட்கவும் அவளுக்கு கார் ஓட்ட தெரிஞ்சிருக்காது அப்படின்ட்டு. அப்போ உன்னை எழுப்பிருக்கலாம்ல அப்படின்னு, அவன் கூட இருக்கும்போது அது எப்படி என்ன எழுப்புவா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நீ போ ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்ட்டு கிளம்பி போகிறாங்க. நல்லா இருக்காருன்னு சொன்னாலா அப்படின்னா நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டாரு சொல்லிட்டா நிலா அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போகவும் நிலா ஓடி போய் நம்ம தாசை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னாச்சு, எதுக்கு அழுவுற, அப்பா நல்லா இருக்காருன்னு சொன்னானே சோழன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் பதறாங்க. ஐயோ நிலா, நான் ஏற்கனவே சொன்னல அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க, நீ ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. அவர் நல்லா தாங்க இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எதுக்குடி அழுவுற அப்படின்னு தேனு கேட்குறாங்க. என்னாச்சு நிலா அப்படின்னு மதியம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த வலி அந்த வேதனையிலேருந்து வெளியவே வரல. உங்ககிட்ட சொல்லும்போது திரும்பவும் அதே மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு நான் நிறைய பேச வேண்டியது இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவர் எங்க அப்படின்னவும் ரூமுக்கு கூப்பிட்டு போறாங்க. ஐசியூல தான் இருக்காரு. ஐசியூல வைக்கிற அளவுக்கா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க அவருக்கு நெஞ்சு வலி வந்துச்சு, மைல்டு அட்டாக்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை அவருக்கு ஏற்கனவே ஹார்ட் வீக்காக இருந்துச்சாமா, அது நம்ம தெரியாம கண்டுக்காம விட்டுட்டோம் போல இருக்கு, அதுதான் இங்க பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு சோழன். ஏன் அப்பா என்கிட்ட இதை சொல்லவே இல்லை, நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாரு, நான் பாத்துக்கிறேன் ஓகே நல்லா தான் இருக்கேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் உள்ள போனேன், எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கப்பான்னு ஃபோனை சார்ஜ் போட்டு தான் போனேன்னு. அந்த ஃபோனை அவரால் எடுக்க முடியல போல இருக்கு. என்னாச்சு நான் போய் கேட்டேன், நான் தண்ணி குடிக்கிறதுக்கு தான் வெளியே வந்தேன், அப்போது அந்த ஃபோனை எடுக்கிறதுக்கு அவரால் முடியல, என்னாச்சுங்க அப்படின்னு நான் சொல்லி கேட்டால் தாஸ்க்கு ஃபோன் பண்ணி கொடுக்க சொன்னார். ஃபோனை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் அவருக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியல, அதனால தான் நெஞ்சு வலி அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டேன், அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நிலாவை கூப்பிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னு. அது மட்டும் இல்லைன்னு அவருக்கு நெஞ்சு வலியே குறையல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பே பண்ண சொன்னாங்க. நாங்களும் அவசரத்தில் பணம் எதுவும் எடுத்துகிட்டு வரல, அதுக்கப்புறம் சோழன் தான் பணம் அரேஞ்ச் பண்ணி கட்டினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை அவருக்கு நெஞ்சு வலி குறையில, ஏதாவது பெரிய பிரச்சனையாக இருக்குமோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன், சரியான நேரத்தில் கூட்டிகிட்டு வந்ததுனால தான் ட்ரீட்மெண்ட் பார்த்து அவரோட உயிரை காப்பாற்ற முடிஞ்சதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே தாஸ்க்கும் தேனுக்கு எல்லாருக்குமே ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நம்ம சோழனை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தினோம், எல்லா இடத்துலையும் டைனிங் டேபிளில் கூட அவமானப்படுத்தினோம். அப்படி இருக்கும்போது ஆனால் கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு உயிரை காப்பாற்றிருக்கான். அவன் நினச்சிருந்தா கொன் செத்தா சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கூட்டிட்டு கிளம்பி போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் அவன் அந்த மாதிரி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தாசுமே பெருமையாக நினைக்கிறாரு. சோழனை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துருச்சு. இப்போ எல்லாருமா போயிட்டு மனோகரை பார்க்குறாங்க. சோழன் தான் என் உயிரை காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி பெருமையாக எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. சோழனுக்கும் சந்தோஷமா இருக்கு. ஒரு வேளை கோவத்தெல்லாம் மறந்து நம்ம கிட்ட ராசி ஆயிடுவாங்களோ அப்படின்னு சோழனுக்கு ஒரு மாதிரி தோண ஆரம்பிக்குது.
நிலாவும் அப்படிதான் நினைக்கிறாங்க. நிலாவுக்கு ஏற்கனவே சோழன் மேலே நல்ல அபிப்பிராயம் நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்துருச்சு, லவ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கே அது தெரியலை, அவங்க இன்னும் அதை ஃபீல் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சோழன் ரொம்பவே நல்லவர் அப்படின்லாம் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சோழனையும் நிலாவையும் பிரிக்கணும், நிலாவை கூடவே வச்சுக்கிட்டு சோழனை அங்கே நிலா கிட்ட இருந்து பிரித்து துரத்தி விடணும் அப்படிங்கிற பிளானோட தான் நம்ம மனோகர் வந்தார். ஆனால் மனோகரோட உயிரவே இங்கே காப்பாற்றி நம்ம சோழன் எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாரு. உண்மையிலே நல்ல பையன்தான், நல்ல குடும்பம் தான், அவங்க எல்லாருமே நல்ல விதமாக தான் நடந்துக்கிறாங்க. என்னன்னா ஏதோ ஒரு பிரச்சனை, அவங்க அப்பா ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு, அதனால அந்த ஊர்ல அவங்களுக்கு கெட்ட பேர், மற்றபடி அவங்க நல்ல குடும்பம் தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிலாவும் சோழனை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபைனலி நம்ம சோழனுக்கு ஏற்கனவே நிலா மேலே காதல் இருந்திருக்கு, அதனால தான் அவங்கள இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கல்யாணம் நடக்கும்போது ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணினது சோழனுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு, அவங்க கிட்ட ஏற்கனவே ஆதார் கார்டு இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லா விஷயமும் நம்ம நிலாவுக்கு தெரிய வந்துச்சு. அப்படின்னா இது எல்லாமே டோட்டலாக, அதாவது இப்போ தௌசண்ட் மார்க் இருக்குது அப்படின்னா கூட டவுன் ஆகி ஜீரோவுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு கிரைம் ரேட் ஏறிட்டே தான் இருந்துச்சு நம்ம சோழனோடது. நிலா என்ன பண்ண போகிறாங்க இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.